தமிழகத்தின் அழகிய மலைகளில் ஒன்றான பழனியில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமான், தமிழர்களின் குல தெய்வமாகப் போற்றப்படுகிறார். அறுபடை வீடுகளில் மூன்றாவதாக திகழும் பழனி முருகன் கோவில், தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் வரலாற்றுப் பெருமையைக் கொண்டு விளங்குகிறது. போகர் சித்தரின் கைவண்ணம். பழனியாண்டவர் சிலை, சித்தர்களில் ஒருவரான போகரால் நவபாசாணம் கொண்டு வடிவமைக்கப்பட்டது. நவபாசாணம் என்பது ஒன்பது வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த சிலை மீன்களைப் போன்ற செதில்களைக் கொண்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. பழனி கோவிலின் சிறப்புகள். ஆண்டிக்கோலம்: பழனியாண்டவர் ஆண்டிக்கோலத்தில் காட்சி தருவது இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். நவபாசாண சிலை: போகர் சித்தரால் வடிவமைக்கப்பட்ட நவபாசாண சிலை இக்கோவிலின் மூலவர் சிலையாகும். அபிஷேகம்: பழனியாண்டவருக்கு நாள்தோறும் ஆறு முறை அபிஷேகம் நடைபெறும். பிரசாதம்: அபிஷேகத்தின்போது உருவாகும் தீர்த்தம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கோயில் திருவிழாக்கள்: பழனி கோவிலில் பல்வேறு திருவிழாக்கள் ஆண்டு முழுவதும் கொண்டாடப்படுகின்றன. பழனி கோவிலின் புராணம். சிவனும் பார்வதியும் தம் இளைய மைந்தன் முருகப்பெருமானை "ஞானப் பழம் நீ" என அழைத்ததால், பழம் நீ என வழங்கப் பெற்றுப் பின்னர் பழனி என மருவியதே என்பர். பழனி முருகனை வழிபடுவதன் பலன்கள். பாவங்கள் நீங்கும்: பழனியாண்டவரை பக்தியுடன் வழிபடுவதால் பாவங்கள் நீங்கி மனம் தெளிவு பெறும். விஷத்தன்மை நீங்கும்: நவபாசாணத்தால் உருவான சிலையின் அருளால் உடலில் உள்ள விஷத்தன்மை நீங்கும். பொருள் வளம் பெருகும்: பழனியாண்டவர் கருணையால் பொருள் வளம் பெருகி வாழ்க்கை செழிக்கும். பயங்கள் நீங்கும்: மனதில் இருக்கும் பயங்கள் நீங்கி தைரியம் பெறலாம். பழனி முருகன் தமிழர்களின் வாழ்வில் இன்றியமையாத இடம் பெற்றுள்ள தெய்வம். பழனி கோவில் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் வரலாற்றுப் பெருமையை கொண்டு விளங்குவதால், உலகெங்கிலும் உள்ள பக்தர்களை ஈர்த்து வருகிறது. பழனியாண்டவரின் அருள் எப்போதும் நம் அனைவரின் மீதும் பொழிந்து வழங்கட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.